சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று அன்னதானம் இறைவன் நடத்தி மகிழ்ந்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இன்று அன்னதானத்துக்காக பரத்ராஜ் ரம்யபிரியா அவர் தம்பதிகளின் மகன் ஆதிசஷ்டி பிறந்த நாள் காணுகிறார். மூணாவது பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அனைத்து செல்வமும் பெற்று பெரும் வாழ்வு வாழ்க, இறை அருளோடு வாழ்க என்று திருப்பூர் ஞானசபை வாழ்த்துகிறது. இறைவனின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் எனது மகள் சங்கீதாவின் மகன், எனது பேரன் கவின் சக்கரவர்த்தி பிறந்த நாள் காணுகிறார். அவருக்கு அவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இன்று பிறந்த நாள் மற்றும் கல்யாண நாள் போன்ற நாட்களை கண்டு கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டு விசேஷங்களிலும் இதுபோல அன்னதானம் செய்வதற்கு விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து உங்களால் முடிந்த நிதி உதவிகளை செய்யுங்கள். நன்றி. narpave.